தெரியுமா அப்துல்லா, நிர்பந்தம் என்ற பேரில் எது வேணாலும் செஞ்சுட்டு அது ஹலாலுன்னு நாங்கள் எடுத்துக்கொள்ளையிலுமே ஒரு கூட்டம் சொல்லி கொண்டிருக்குது. எது வேணாலும் செய்யலுமாம், அது நிர்பந்தம் என்ற பேரில் லரூரத் என்று சொல்லிட்டு தாக்கி கொள்ளையிலுமாம். அதனால தான் சரி இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் ஒரு பெரிய பிளேயரோடு போட்டிக்கிறார். இந்த நியூ இயர் வருது, ஜனவரி ஃபெஸ்ட் வேறு வருது. போர்ட் சிட்டிலேயும் கோல்ட் ஃபேஸ்லேயும் ஃபுல் கொண்டாட்டம் தான் வைக்க போகுது. இந்த வருஷம் பேத்து ஃபுல் ஒரு களை கொண்டு கலக்குறோம். டான்ஸ், ஆடல் பாடல் எல்லாம் வெட்டில் போடுவாங்க. 12 மணிக்கு சும்மா தாறு மாறு தக்காளி சோறு மாதிரி ஈக்கும்.
உண்மைக்குமா அப்துல்லா?
சேர்ந்து போவோம் வாரியா?
ஆ போம் போம், நாங்கள் ரெடி.
ரெடிதானே?
வாரேன், அப்போ நானும் வாரேன். ஆனால் பிரச்சனை என்னண்டா வீட்டில் தான் என்ன சொல்லுவாரு தெரியா.
அல்ல அந்த வீட்டு கதை விட்டு போடுறது தம்பி, அதெல்லாம் பார்த்துக்கொள்ளையில. இது ஒரு நைட் தானே ஆக போகுது, இதில் என்ன நடக்க போகுது? பேத்துட்டு வருவோம்.
அப்போ சரி அப்துல்லா போவோமே.
ஒரு நிமிஷம் இருங்க, அது எப்படி நீங்கள் போக வேண்டுவீங்க?
போவோம் போவோம் சார்.
ஒரு வருஷம் முடிஞ்சால் ஒரு மனுஷன் வந்து மௌத்தை நோக்கி போயிட்டு கொண்டு இருக்கிறான். அப்போ அவன் வந்து அதை போயிட்டு ஆடிக்கொண்டும் இதாகி கொண்டுமா கொண்டாடி கொண்டு இருப்பான். ஆ
இந்த நேரம் இந்த பூமர்த்தனமாக கதைக்கிறதுக்குண்டே நீங்கள் வருவீங்க அப்துல்லா. விளைஞ்சா இது சரிப்பட்டு வராது. அப்துல்லான்னு பேர் மட்டும் தான் ரெண்டு பேருக்கும், ஆனால் சிந்தனை மட்டும் வேற வேறே ஆயிக்குது.
கொஞ்சம் யோசிங்க அப்துல்லா, அங்கே போனால் ஆடலிக்கும் பாடலிக்கும் அடுத்தடுத்த கலாச்சாரம்.
அது இப்போ நவீன கலாச்சாரம் அது தானே, வேற என்னதான்?
அது எப்படி கலாச்சாரம் ஆகும் எங்கண்டு?
வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எப்படி தான் சொல்லுங்க பாப்போம்.
வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் முஸ்லீமும் ஒன்றுன்றீங்களா? அப்படின்னு அவங்களோட கல்ச்சரு
நீங்கள் வந்து இப்படி இப்படி பிரித்து பார்க்க வேணாம் அப்துல்லா. விளைஞ்சா இல்லாத கல்ச்சர்கள் வந்து ஒரு மாதிரி ஈக்கணும் அப்துல்லா. ஸோ என்ன ஆகும் சார், அவங்களோட மாதிரி நாங்கள் ஈக்கணும். இப்போ அங்கே வந்த ஆட்கள் என்ன இங்கே ஈக்கிற மாதிரி இலக்கொலை கொடுத்துட்டு ஆயிக்கிறாங்க இல்லையே. இஷ்ட அந்த மாறிக்கொள்ளணுமே, புதுமையான இதுக்கு நோக்கி நாங்கள் போகணும்.
அப்போ அப்துல்லா சொல்கிறேன்னு ஒரு விதத்தில் சரிதானே. நாங்கள் அதை யோசிக்காமல் கொஞ்சம் நாங்களும் ஃபன் ஆகிக்கணும் தானே.
இல்லை இல்லை,
ஃபன் பண்ணுற நேரத்தில் ஃபன் பண்ணணும்.
ஃபன்னாய்க்கிறே சரிம்மா. அப்போ ஒரு முஸ்லீமாக இருந்தால் நீ அடுத்தவனோட கலாச்சாரத்தை நீ பின்பற்றுவியா, இல்லாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பின்பற்றுவியா?
ஏன் அதில் இப்போ என்ன பிரச்சனை வைக்க போகுது? நபியாங்க அரபு நாட்டை சேர்ந்தவங்க, நாங்கள் அரபு நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றுவோம்.
சரி,
நம்ம ஸ்ரீலங்கா ஒரு கலாச்சாரம் கல்ச்சர் இல்லையா?
அதுக்காக நீ மியூசிக்கு
அப்போ அரபு நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்ற இல்லைன்னா வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை பின்பற்றல.
அரபு நாட்டு கலாச்சாரத்தில் நான் பின்பற்ற சொல்கிறேன்.
இந்த பூமர்த்தனமாக பேசணும் அப்துல்லா நீங்கள் இந்த நேரம்.
இப்போ அரபு நாட்டிலேருந்து இருந்தால்
நாங்கள் நியூயார்க்கு போகிறோம்டா.
சரியா?
சரி சரி போவோம் அப்பா, நீங்கள் அவங்களோட கலாச்சாரத்தை பின்பற்றுங்க.
அவன் பூமர்த்தனமாக பேசுகிறாடா, நாங்கள் போண்டா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓ அக்பர்,
வாலைக்கும் சலாம்.
என்ன கதை?
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.
நியூ இயர் செலிப்ரேஷன் விவாதம் போகுது போல.
நல்ல கதை.
ஓ அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமாம், இப்போ நான் இவனும் போகணும்னு சொல்லி கொண்டிருக்கிறான். இவன் வழக்கம் போல் பூமர்த்தனமாக லொஜிக் பேசி கொண்டிருக்கிறான். என்னத்த சொல்றது முழுக்கவே பிழை தானே.
அவர் சொல்றதுல என்ன பிழை இருக்குது சொல்லுங்க.
நியூ இயரை கொண்டாட வேணும்னு சொல்லி கொண்டிருக்கிறான்.
இப்போ நாம ஒரு செயலை செய்கிறதா இருந்தா அது வந்து ஒரு பிரயோசனம், அர்த்தமிக்கிறதா உண்டா இருக்கணும்.
ஒரு புதிய வருஷத்தை வரவேற்கிறார், இது எப்படி அர்த்தம் இல்லாததாகும்?
இது புதிய வருஷம் கொண்டாட்டம் நினச்சி கொண்டிருக்கிறீங்களா?
பின்ன இல்லாமல்
இப்படித்தான் உங்களையமாய் நிறைய முஸ்லிம்கள் வந்து இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் எதுக்கு கொண்டாடப்படுதுன்னு சொல்லி தெரியாமல் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க.
ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் நாங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வெஸ்டர்ன் கல்ச்சர் இல்லை, நியூ இயர் எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு சொன்னால் ஜானஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ரோமபுரி கடவுளை வந்து நினைவு கூறுவதற்காகத்தான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து அன்றைய காலத்தில் கொண்டாடினாங்க.
ஆ
அதுதான் அப்படியே காலம் காலம் மாறி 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 இப்போ நம்ம புது வருஷம் ஜனவரி புது வருஷம் கொண்டாடுற மாதிரி நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இது ஒரு புதிய கேலண்டர் சிஸ்டம் உண்டு, எல்லாரும் உலகம் முழுக்க தாக்குறோம். அதை இப்போ நாங்கள் வரவேற்ற என்ன பிரச்சனைக்கு போகுது அதில்?
அடிப்படை எதில் இருக்குது? ஒரு கடவுளை நினைவூட்டுறோம்.
இது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமா? இப்போ நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருக்கிறீங்க, நீங்கள் முஸ்லீமாக இருந்தால் இஸ்லாம் சொல்லக்கூடிய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்.
இந்த
ரசூல்லா சொல்கிறாங்க, யார் எந்த சமுதாயத்துக்கு ஒப்பாக நடப்பார்களோ அவர்கள் அந்த சமுதாயத்தை போன்றவர் ஆவார்கள். இது வந்து எப்படி நியூ இயர் வந்து ரோமபுரியில் இருக்கக்கூடிய ஒரு கடவுளுக்கு ஒரு நினைவு கூறுறது, இது ஒரு மார்க்க சடங்காக இருக்குது. மார்க்க சடங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் எப்படி கொண்டாடுறது?
சரி, இப்போ அது மார்க்க சடங்குன்றதை ஒதுக்கி தள்ளிட்டு சும்மா பட்டாசு வெடிக்கிறதோ டான்ஸ் ஆடல் பாடல் செய்கிறதோ, இப்போ யாரும் அந்த கடவுள்கிட்ட பேரை சொல்லி வணங்குறாங்க இல்லையே.
அப்படி பார்த்தாலும் நிறைய பிரச்சனை இருக்குது அப்துல்லா. அதுல மியூசிக் என்ற ஒரு விஷயம் அங்கிட்டு வருது, ஆடல் பாடல் ஒரு பைத்தியக்காரத்தனம்.
மியூசிக், இசை வந்து மார்க்கத்தில்
இப்போ பஸ்ஸில் போகிறீங்க நீங்கள், இசை கேட்குமா கேட்காத உங்களுக்கு?
இந்த நிர்பந்த விஷயத்தை கொண்டு வரீங்களா?
ஆ,
அது நிர்பந்தம், தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வர்றதுனால அது நிர்பந்தமாகும்.
இப்போ நீ கோல் ஃபேஸுக்கு போறீங்க, நீங்கள் தானே அப்பா தேடி போறீங்க.
உனக்கு அது தேடி போகுது.
நீங்கள் என்ன பஸ்ஸில் போகிறதுக்கு தேவைக்கு போகிற மாதிரியா கோல் ஃபேஸுக்கு போறீங்க?
நீங்கள்லாம் அந்த வீடியோ பார்க்கல போல. நிர்பந்தன்ற பேரில் எது வேணாலும் செய்யலாம், இப்படி பேர்த்து கொண்டாடலாம்.
அந்த வீடியோ நாங்களும் பார்த்தோம். என்ன விஷயம் என்று சொன்னால், அது ஒரு தவறான ஒரு புரிதல்.
ஆ,
நிர்பந்தம் என்று சொல்றதுக்கு வந்து மார்க்கம் வந்து ஒரு சில வழிமுறைகளை வச்சிருக்குது. அந்த அடிப்படையில் நிர்பந்தமாக போல தான் நாங்கள் என்ன செய்ய முடியும்னு சொன்னால், நிர்பந்தத்தில் வந்து ஹராமானதும் ஹலால் ஆகும். இப்போ நாங்கள் பஸ்ஸில் போகிறோம், நீங்கள் சொன்ன பஸ்ஸில் போகிறதே எடுத்துக்கொள்வோமே. பஸ்ஸில் போகிறோம், கட்டாயமாக பஸ்ஸில் தான் போக வேண்டிய நிலைமை ஒன்று இருக்குது. அதனால மியூசிக் கேட்டால் அது பிரச்சனை இல்லை, அது நிர்பந்தத்தில் அடங்கும். இப்போ நீங்கள் கோல் ஃபேஸில் போகிறீங்க, கோல் ஃபேஸ் போகிறது உங்களோட நிர்பந்தமாக கேட்குறேன், உங்களை யார் சார் இழுத்து போய்
அது ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு.
இப்போ பேசுங்க, இப்போ பேசுங்க.
தள்ள போகிறதா? அது நீங்களாம் மனமுன்னார் வந்து போகிற இடம். இது வந்து நிர்பந்தத்துக்குள்ளுக்கு அடங்காது. இது வந்து மார்க்கம் சொல்லிக்குது, அந்நிய கலாச்சாரங்கள் நம்ம என்ன செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது.
அப்போ அரபு நாட்டு கலாச்சாரத்தை தானே பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இது எப்படி இருக்கு?
என்ன அரபு நாட்டு கலாச்சாரம் என்ன
இது என்ன அரபு நாட்டு கலாச்சாரம் என்னது?
இஸ்லாம் என்ற பேரில் பின்பற்ற ஜுப்பா எடுக்கிறது, தலப்பா கட்டுறது, இது எல்லாமே அந்நிய நாட்டு கலாச்சாரம் தான்
ஜுப்பாக்களை உடுக்கிறது, தலப்பா கட்டுறதெல்லாம் மார்க்கம் நாங்கள் சொன்னோமா?
என்ன சொல்லி கொண்டிருக்கிறாங்க மிச்சம் பேர்.
அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நாங்கள் சொல்கிறது இந்த ஜுப்பா உடுக்கிறது, தலப்பா கட்டுறது எல்லாம் வந்து ஆடை. நாங்கள் என்ன உடுப்பு வேணாலும் உடுத்தலாம். அரபு நாடு கலாச்சாரத்தில் நாங்களும் ஜுப்பா போடணும்னு நான் சொல்ல வரல. முதல்ல வந்து விளங்கிக்கோங்க, மார்க்கம் வந்து உலக விஷயங்கள்ல மார்க்கம் எது எங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு தடுத்து இருக்குதோ அதை விட்டு நாங்கள் தவறு நடக்கணும். அதே மாதிரி மார்க்க விஷயங்கள் வரும் பொழுது மார்க்கம் எங்களுக்கு எது செய்ய சொல்லியிருக்குதோ, எது கட்டளை இட்டிக்குதோ அதை செய்யணும். இப்போ நீங்கள் நியூ இயர் கொண்டாட போறீங்க, இது மார்க்கமா மார்க்கம் இல்லையா?
மார்க்
கலாச்சாரத்தை விடுங்களே, நீங்கள் மார்க்கத்தை பாருங்க.
மார்க்க சப்ஜெக்டுக்குள்ள வருதா, மார்க்கம் இல்லாத பிரச்சனையா வருதா?
அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இதோட மாதிரி வருது.
உலக விஷயமா இருக்குது. இப்போ இதில் நாங்கள் எப்படி பார்க்கணும்? மார்க்கம் எங்களுக்கு தடுத்திருக்குதான்னு தான் பார்க்கணும். மார்க்கம் தடுக்காத அது ஹலால் ஆகிடும். அந்த ஹலாலை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அனுபவிக்கலாம். இப்போ நியூ இயர் செலிப்ரேஷன் எடுத்துக்கொள்வோம் தெரியுமா? அவர் சொல்கிறத நாங்களும் போவோம்னு சொல்லி யோசிக்கிறீங்களே, நீங்கள் கொஞ்சம் யோசிங்க தெரியுமா?
மாட்டிட்டான்.
நியூ இயர் செலிப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் நான் நேரத்தோட சொன்ன மாதிரி ஒரு கடவுளோட நினைவை ஒட்டி தான் இந்த கொண்டாட்டம் கொண்டாடப்படுது. இது மார்க் அடிப்படையில் ஒரு சமுதாயம், ஒரு மாற்று மத சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த நடைமுறை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, பின்பற்றி நடக்கக்கூடாது. அது எந்த அளவுக்கு பாவம்னு சொல்லி கேட்டால் நாங்களும் அந்த சமுதாயத்தை மேலே மாறக்கூடிய அளவுக்கு ஒரு பாரதூரமான ஒரு விஷயம். இது ஒன்றாவது. ரெண்டாவது விஷயம், வெடில் வெடிக்கிறீங்க, ரத்திங்கன்ற பேரில் பற்ற வைக்கிறீங்க.
ம்.
இது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதான்னு சொல்லி கேட்டால் அனுமதிக்கப்பட்டது இல்லை.
எல்லாமே தடை தடைன்னு வரப்போல எப்படி வாழேலும்?
எல்லாமே தடை தடைன்றது இல்லையே. நீங்கள் எப்படி தடைன்றதை பாருங்க. உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். நீங்கள் சல்லி கொடுத்து வாங்குற அந்த வெடி பொருட்களை வெடிக்கிறதால உங்களுக்கு என்ன பிரயோசனம் இருக்குது?
எங்களுக்கு ஒரு ஜொலி கிடைக்கும் தானே.
பத்துறது பூரா வெடி இல்லை, உங்களோட பணம்.
சரி, இப்போ உங்களோட
அட சும்மா ஒரு ஜொலியோட பார்க்க போல அது அழகு, வானத்தில் வெடிக்கிறது அழகு.
அதுதான் ஜோலி.
ஏன் சும்மா சல்லி வேஸ்ட் பண்ணணும்? எப்படியுமே நம்ம மௌத்தா போதான் போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் அந்த கேண்டு சல்லி வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கோம். அதை விட்டு ரெட்டிங் அதை வெடிச்சு எவனாவது பத்தினாண்ட
சல்லி ஒரு 1000 ரூபா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 1000 ரூபா பற்ற வச்சு போடுங்களேன் என்ஜாய்மெண்ட்டுக்கு.
அதுக்கு ரெண்டு பேருக்கு தின்ன கொடுங்களே.
இல்லை, என்ஜாய்மெண்ட் பற்ற வச்சு போடுவோமா?
மாட்டோம், சல்லி தானே அது.
ஏன் பார்த்து மாட்டீங்க? அதே வேலையை தான் நீங்கள் இந்த ரத்திங்கன்ற பேரில் எடுத்து வச்சு செய்கிறீங்க. இசை இருக்குது. இசை வந்து ஹராமான ஒரு விஷயம். ஒன்று இசை ஹராமா இல்லையான்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு?
ம், தெரியும்.
அது பேசிக்காக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுலேருந்து விலகி கொள்ளாட்டி அப்போ என்னது? நாம நீ முஸ்லீமா? முஸ்லீம் இல்லையா?
முஸ்லீம் தான்
அல்லாஹ் ஒருத்தன் நீக்கிறான்னு சொல்லி நம்பிக்கிறீங்க, நம்பிக்கை இல்லையா?
நம்புகிறோம் தான்.
நம்பிக்கிறீங்க. அல்லாஹ் இந்த உலகத்தை அழிப்பான் என்ற நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்குதா?
ஓ, அதுவும் இல்லை.
திருப்பி எழுப்பாட்டுவான்னு சொல்லி நம்பிக்கை இருக்குதா?
ஓ,
விசாரணை நடத்துவான்னு சொல்லி நம்பிக்கை இருக்குதா?
ம்.
சொர்க்கம் நரகம் கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கை இருக்குதா?
ஆமாம்,
அப்போ நீங்கள் எதுக்கு போக ஆசைப்படுறீங்க? எதுக்கு ஆசைப்படுறீங்க நீங்கள்?
சொர்க்கத்துக்கு தாங்க, சொர்க்கத்துக்கு தான்.
அப்போ எப்படி நீங்கள் நரகத்துக்கு செய்கிற வேலையை செய்வீங்க? இந்த உலகம் வந்து தற்காலிகமானது, நிரந்தரமானது இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலக வசதிகள் வந்து ஏமாற்றக்கூடிய வசதிகள் தவிர வேறு இல்லைன்னு சொல்கிறான். ஆனால் இன்றைய கோல் ஃபேஸில் பாருங்கள், ஆம்பளைல் பொம்பளைல் என்று சொல்லி அந்த அஜ்னபி மஹரம் என்ற அந்த உறவை பேணாமல் கோல் ஃபேஸில் அப்படியே நின்று கொண்டு டான்ஸ் ஆடிக்கொண்டு, அதுவும் எந்த அளவுக்கு அந்த சீர்கேடு போயிட்டிக்குதுன்னு சொன்னால் மது அருந்தி கொண்டு போதைப் பொருளையும் விபச்சாரத்திலையும் கொடி கட்டி நிலைக்கக்கூடிய ஒரு நிலை தான் டிசம்பர் 31 ராவு 12 மணிக்கு.
இல்லை,
அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய வசனம் கேலி கூத்தாக்கப்படக்கூடிய இடத்துல நீங்கள் அவர்களோட அமராதீர்கள், வேறு பேச்சுக்களில் ஈடுபடுற வரைக்கும் நீ அவரோட அமராதீர்கள் என்றான். நான் கோல் ஃபேஸுக்கு போவேனான்னு சொல்லல, அந்த டைம்ல நடக்குது, அல்லாவும் ரசூலும் தடுத்த ஒரு காரியம் நடக்குது.
ம்.
அந்த விஷயத்தை நாங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் உட்காரவே கூடாது. இது விளங்கி நடந்துக்கணும்.
உதவி பேசு.
நீங்கள் சொல்கிறது சரிதான் ரஹீம் அப்துல். இவர் சொல்கிறது ஒரு விதத்தில் உண்மைதானே.
இப்படிதான்டா எல்லாரும் பேத்திப்பாங்க, பேத்தி எல்லாரும் ஸ்டேட்டஸ் போடுவாங்க, விஷ் பண்ணி கொண்டு இருப்பாங்க. அந்த டைமில் நானும் இல்லாட்டி
இங்கே பார் அப்துல்லா, நீ ஒரு வருஷம் முடியறதுக்கு முத எவ்வளோ தொழுந்திக்கிறாய், எவ்வளோ பாவம் செஞ்சுக்கிறாய், அந்த பாவத்தை நீ அடுத்த வருஷம் செய்ய மாட்டாய், தொழுவை நீ சீர்திருத்தம் செய்வாய் என்றதை தான் பற்றி கவலைப்படணுமே தவிர அதே பாவத்தை ரிப்பீட் பண்ணுற மாதிரி நீ அந்த வருஷத்தை இஸ்லாத்துக்கு மாற்றமாக முடிக்கப்படாய்.
நீங்கள்லாம் சேர்ந்து என்னைய சரியான மட்டும் குழப்புறீங்க.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க தானே ஸ்டேட்டஸ் போட்டு மற்றவன் ஸ்டேட்டஸ் போட்டு நான் போடாட்டி அது ஒரு நோண்டி மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க. இவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் அவனை மறுமைக்கு வந்து இவன் என்னோட சேர்ந்து ஸ்டேட்டஸ் போட்டான், இவனை என்ன செய், இவனை மன்னிச்சு விட்டுறியா இல்லைன்னு சொல்லி யாரும் வந்து நிற்க போகிறது இல்லை. நீங்கள் செய்கிற பாவத்துக்கு நீங்கள் தான் என்ன செய்யணும், இது பண்ணணும்,
இப்போ முடிவாக என்ன சொல்கிறீங்க? இது கொண்டாடக்கூடாது, கொண்டாடினா அல்லா கிட்ட தண்டனை கிடைக்கும்.
கொண்டாடக்கூடாது.
இதுக்கு மேலே முடிவா என்ன சொல்றது?
அந்த நீங்கள் அதுக்கு செலவழிக்கிற நேரத்தை, அதுக்கு செலவழிக்கிற சல்லியை வந்து நன்மையான காரியத்துக்கு செலவழிக்கலுமே. எத்தனை இரவு தொழுகையில நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீங்க சொல்லுங்க?
ம்.
நோம்புக்கு போகிறோம், எதுவும் இல்லை.
எத்தனை நோன்பு பிடிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லுங்க? நோன்பு வந்தால் மட்டும்தான் அமல் செய்கிறது, மற்ற டைம் அமல் எங்கே போச்சு? இந்த உலகம் போகிற
அதுவும் சரிதான். என்ன உசைர்?
உண்மைதான்.
போக்கில் நாங்களும் போகணும்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். மற்றவன் கிணத்துல பாய்ஞ்சா நீங்களும் இப்படி கிணத்துல பாய்வீங்களா?
மாட்டமே, உசுறு தானே.
ஏன் மாட்டீங்க? நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி தெரியுது உங்களுக்கு. கிணத்துல பாய்ஞ்சா செத்து போயிட்டுன்னு சொல்லி தெரியும். இந்த காரியத்துக்கு போகணும் நரகத்துக்கு போவேன்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டே போகிறது சரியா?
சரியில்லை தான்.
யோசிச்சு முடிவு எடுத்துக்கோங்க.
சரிடா, நல்ல வேலைகள் கொண்டு சொல்லி தந்தீங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்க போல இதுதான் சரிமாய் தோணுது. இப்போ அதுக்கு செலவழிக்கிறதுக்குன்னா சல்லியெல்லாம் வச்சிக்கிறேன், அது என்ன செய்கிறதா?
அது நன்மையான காரியத்தில் பசியோட இருக்கிறார்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அந்த
ம்
நீ வாழ்க்கையில ஜக்காத் கொடுத்திக்கிறிய, அதை கணக்கு பார்த்து கொடு.
நாளில்.
அதாவது இல்லை. சரி, அப்போ இந்த சல்லிகளை வந்து நல்ல வல்ல செலவழிப்போம் என்ன?
ஆமாம். ஓ இன்ஷா அல்லாஹ் கட்டாயம். நீங்கள் வந்து அந்த தர்மம் ஜக்காத்துல வந்து எங்கள் ஜமாத்துக்கு தந்தீங்கன்னு சொன்னால் அதன் மூலமாக நாங்கள் இன்னும் 4 பேருக்கு வந்து பசி ஆற்றக்கூடிய அதே மாதிரி தௌவ பணிகளை மேற்கொள்ளுவோம்.
பாரு, உன்னைய வாய்ப்பு தேடி வருது, இதே செய்ய மாட்டியா?
கண்டிப்பாக ரஹீம், இந்த விஷயங்களை சொல்லி தந்ததுக்கு ரொம்ப thanks.
ஜஸாக்கல்லாஹ் ரஹீம். நானும் போயிட்டு இல்லாட்டி
அம்மா, இவர் யாரு?
இவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தான், சகோதரர் ஒருத்தர் தான்.
ஆ,
சரி, அப்போ அஸ்ஸலாமு போயிட்டாரோ?
வலைசலாம் வலைக்கம்.
வலைக்கும் சலாம்.
போயிட்டாரா?
சார் நல்ல வேலை வந்தீங்க.
நல்ல வேலைடா, எப்படியோ பேசி பேசி மனசு மாற்றிட்டீங்க. சரி, போகிறல்ல நியூ இயர் இதுக்கு அதுவும் அந்த நைட்டுக்கு நிம்மதியாக போத்திக்கிட்டு தூங்கினா சரி.
சரி சார், போக மாட்டேன் ம்
விளைஞ்சிதானே துவாக்களை ஓதிட்டு.
எனக்கு என்ன பத்து விளங்கிச்சிட்டு நீங்க தாண்டா போனீங்க.
ஆ சார், அப்படித்தான் அப்படித்தான். சரி சரி, நீங்கள் பைக் எடுங்க, நாங்கள் போவோம் இன்ஷா அல்லாஹ்.
சரி, போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
பேத்து வரோம். ஆ.
எடுக்க.